ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழம்பு மிளகாய் தூள். இந்த குழம்பு மிளகாய் தூளை நீங்கள் நான்வெஜ்ஜு வெஜ்ஜு ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் இப்போ வந்து ஒரு கிலோ மிளகா, ஒரு கிலோ தனியாவை வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நூறு கிராம் மிளகு, நூறு கிராம் ஜீரகம், நூறு கிராம் கடுகு, நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் துவரம் பருப்பு, கிழங்கு மஞ்சள் இருபத்தஞ்சி கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம், கருவேப்பிலை காய்ந்த கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, ஒரு எலுமிச்சை பழ அளவு கட்டி பெருங்காயம். இந்த அளவு எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது ஒரு கிலோ மிளகா ஒரு கிலோ தனியாக்கு. இந்த மெஷர்மெண்ட் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு மிளகை நல்லா வறுத்துக்கணும். ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. நல்லா வாசம் வரும்போது, நல்லா வறுத்து வாசமாக வரும்போது எடுத்துடணும். ரொம்ப தீய விட்டுட்டிங்கன்னா கலர் வந்து மாறிடும். ஜீரகம் நூறு கிராமு, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ஜீரகத்தோட வாசனை நல்லா வரும், அந்த டைமில் எடுத்துடணும். அடுத்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பையும் துவரம்பருப்பையும் நீங்கள் ஒன்றா போடலாம். ஆனால் கடலைப்பருப்பு வறுப்பட்டு வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் தனித்தனியாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டு வர அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துடணும். கொஞ்சம் நல்லா கருக விடக்கூடாது. துவரம்பருப்பு நூறு கிராம், இதையும் நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கணும். நல்லா வாசம் வரும். துவரம்பருப்பு வறுக்கும் போதும் கடலைப்பருப்பு வறுக்கும் போதே நமக்கு வந்து நல்ல ஒரு வாசம் வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நல்லா சும்மா வறுத்து எடுத்துடக்கூடாது, சூடு காமிச்சு எடுக்கக்கூடாது, நல்லா வறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மிளகா தனியா நல்லா ரொம்ப நாளைக்கு நமக்கு வரும். குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருபத்தைந்து கிராம் வெந்தயம். வெந்தயத்தோட அளவு கொஞ்சம் கம் இருபத்தைந்து கிராம் தான் இருக்கணும். ரொம்ப போட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். வெந்தயம் வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு எடுத்துடணும். இதில் இப்போது கடுகு கடுகு சேர்க்கும்போது நீங்கள் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு மாதிரி நல்லா டப் டப்புன்னு சவுண்டு வரும்போது எடுத்துருங்க. இப்போ இதில் இருபத்தைந்து கிராம் கிழங்கு மஞ்சள், இது கடையில் கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கிழங்கு மஞ்சள் நல்லா வறுத்துட்டு எடுத்துருங்க. அதே கடாயில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கணும். கருவேப்பிலை உங்கள்கிட்ட காஞ்ச கருவேப்பிலையாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். பச்சையாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. வெறும் வாணலிலேயே அந்த வறுத்த அந்த சூடு இருக்கும், அந்த அளவுக்கு போட்டு நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி பொற பொறன்னு சவுண்டு வரும். இப்போ அடுத்தது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கட்டி பெருங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கணும்.
எல்லாத்தையுமே நல்லா எடுத்துட்டு ஒரு ப தட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே வ வெயிலில் நல்லா ஒரு நாள் வெயிலில் வந்து ஒரு கிலோ மிளகா தனியாவை காய வச்சுருக்குறோம்.
பார்த்தீங்கன்னா நல்லா சவுண்டு கேட்கும். இப்போ நல்லா உடச்சா நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கும்.
அதை நல்லா சா நம்ம உடைக்கும் போதே நல்ல சவுண்டு வரும்.
இந்த அளவுக்கு நல்லா காய வச்சுட்டு அரைச்சிங்கன்னா.
அந்த பதத்துக்கு வர வரைக்கும் நீங்கள் காய வைக்கணும். இப்போ வெயில் சீசன்றதுனால நீங்கள் ஒரு நாள் காய வச்சாவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளையும் நம்ம அந்த மிளகா தனியாவோட சேர்த்துட்டு மிஷினில் கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா அரைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்கள் மிஷினில் அரைச்சி வாங்கிட்டு வந்தோடனே இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு உப்பு, தூள் உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சிட்டிங்கன்னா வண்டு பூச்சிலாம் வராது. அதே மாதிரி காரமும் குறையாம நீங்கள் இதை வந்து ஒரு ரெண்டு ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ அளவுள்ள மிளகா தனியா வந்து ரெண்டு மாதம்தான் வரும். நீங்கள் நிறைய அரைக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த வாசம் போகாமல் நல்லா இருக்கும். நீங்கள் இதை எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.